குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு பிரம்மா குரு சாக்ஷா ஹரபிரம்மா அஸ்மஸ்ரீ குருவே நமக. ஓம் குரு பிரம்மா தேவா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளி கொடுக்க உன்னை படைத்த குரு பிரம்மா தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நீ விரும்புகின்ற உறவு உன்னிடம் சேர்ந்து வாழ மறுப்பு ஏன் என்று தெரிகின்றதா உனக்கு? உன்னுடைய துணை உன்னிடம் நீ இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அதிகமாக உன்னிடம் எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டிருக்கின்றாய். நீ இவருக்கு துளியாவது சிறு துளியாக சுற்றி சுற்றி விட, நீ இவருக்கு தொல்லையாக இருக்கக்கூடாது என்று அவர் நினைக்கின்றார். அவர் மீது நீ அதீத அன்பு காட்டும் பொழுது கூட அவருக்கு இறுக்கமாக இருக்கின்றது. அதை உன்னிடம் சேர அவர் மறுக்கின்றார். என் தங்கமே, என்னதான் அளவில் நீ அன்பு கொட்டி கொட்டி கொடுத்தால் கூட அவர் ஏற்க மறுக்கின்றார். உன் அன்பு அவருக்கு புரிந்து கொள்ளவே முடியவில்லை. உன் அன்பை அவர் புரிந்து கொள்ளவே தயாராக இல்லை. பின் உன் அன்பை எப்படி அவரால் உணர முடியும் என் தங்கமே? உன்னுடைய அன்பு உண்மையானது என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய துணைக்கு மட்டும் அது புரிவதே இல்லை என் தங்கமே. அவர் புரிந்து கொள்ளவும் மாட்டார். அவருக்கு உன் அன்பு புரியாமல் இப்பொழுது உன் துணை வேறொரு அன்பிற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாக உன் அன்பிற்கு இது ஈடு இணையாக இருக்காது. ஆனால் நீங்கள் ஒன்று சேர்ந்துதான் கடைசி வரைக்கும் வாழப்போகின்றீர்கள். அது மட்டும் நான் நிச்சயமாக சொல்வேன் என் தங்கமே. உன்னுடைய துணை உன்னிடம் பாசம் அன்பை மட்டும்தான் எதிர்பார்க்கின்றார். ஆனால் நீ அதீத அன்பை கொட்டி கொடுப்பதால் அதை உன்னிடம் இருந்து அவர் ஏற்க மறுக்கின்றார். உன்னிடம் அதை உன்னை அதனால் வெறுக்கின்றார் என் தங்கமே. அதனால்தான் அன்பு கூட அளவுதான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு என்பது இதற்கும் பொருந்தும் என் தங்கமே. அதையேதான் நானும் உன்னிடம் சொல்லுகின்றேன். அன்பு கொடு, ஆனால் அளவோடு கொடு. நீ எந்த அளவிற்கு பேசி சிரிக்கின்றாயோ அவரும் அதே அளவிற்கு பேசி சிரிக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய்.
நீ எந்த அளவுக்கு பேசி சிரிக்கின்றாலும் கூட அவர் மனது மட்டும் இறுக்கமாக இருக்கின்றது. உன் மனதில் உள்ளதை அவரிடம் வெளிப்படையாக கூறினாலும் அது மட்டும் அவருக்கு புரிவதே இல்லை. அவருக்கும் உன் மீது பாசம் இருக்கின்றது. ஆனால் அதை என்று நான் கூறிவிட மாட்டேன். அதை எப்பொழுதும் இல்லை என்று நான் கூறிவிடவே மாட்டேன். அதனால் அவர் உன்னிடம் அன்பை பெரிதாக வெளிப்படுத்துவது இல்லை. வெளிப்படுத்துவதற்கு ஒரு சிறிய தயக்கம் அவரிடம் இருந்து கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. அந்த அன்பை அவர் நாள் வெளியாக தெரியவில்லை என் தங்கமே. அன்பு காட்ட முடியாமல் தவிக்கின்றார் என் தங்கமே. இதுவும் உண்மைதான் என் தங்கமே. நீ நினைப்பது போல் கெட்டவர் கிடையாது என் தங்கமே. உன் துணை மிக நல்லவர்தான். உனக்கு உண்மையாக இருக்கின்றார். உனக்கு மட்டும் அவருக்கும் உண்மையாக இருக்கின்றார். ஏதோ சூழ்நிலையின் காரணமாக அன்பு காட்ட முடியாமல் போகின்றதோ தவிர அவருக்கும் உன் மீது அன்புதான் இருக்கின்றது. ஏதோ சூழ்நிலையின் காரணத்தில்தான் உன் மீது கோபமாக நடந்து கொண்டு இருக்கின்றாரோ தவிர உன் மீது அவருக்கும் மிகுந்த அன்பும் பாசமும் இருக்கின்றது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பார்கள் என் தங்கமே. அதுபோல உன் கணவரும் இது போன்ற ஒரு விதம்தான் என் தங்கமே. உன் துணையின் அதில் இது ஒரு விதம் என் தங்கமே. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. நீதான் எல்லாமே இந்த சூழ்நிலைகள் காரணம்தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் உன் மீது உயிருக்கு மேலான பாசமும் இது என் உறவுதான் என்ற இதுவும் இருக்கின்றது என் தங்கமே. உனக்கு உண்மையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார். அதனால் அதை பற்றியெல்லாம் நீ கவலை கொள்ளாமல் உன் மனதை போட்டு அதை இதையும் யோசித்து உன் மனதில் குழப்பத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றாதே என் தங்கமே. உன் மனதில் தோன்றும் மனக்கணக்குக்கெல்லாம் அவர் ஆளாக மாட்டார் என் தங்கமே. அவர் மிகுந்த நல்லவராகத்தான் இருக்கின்றார். உன் துணை உன்னை தாண்டி வேறெதுவும் நினைக்காத அளவிற்கு ஒரு நல்ல மனிதர்தான் என் தங்கமே. உன்னை மட்டும் நேசித்து உன்னையே உலகம் என்று நினைத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அவருக்கு அவரது பாசத்தை வெளிப்படுத்ததான் தெரியவில்லை என் தங்கமே. உன்னையே நினைத்து கொண்டு அவரும் அனுதினமும் எனக்காக இதையெல்லாம் செய்கின்றாளே என்று உன்னை பெருமிதமாக நினைத்து கொண்டிருக்கின்றார். அவர் பார்க்கும் எல்லோரிடமும் என் மனைவி பரவாயில்லை என்றுதான் கூறி உன்னை விட்டு கொடுக்காமல் அவர் மனதிலே வைத்திருக்கின்றார். உன்னை அவர் பெரிய இடத்தில் வைத்திருக்கின்றார் என் தங்கமே. நீ நினைக்கும்படி வேறொன்றும் இல்லை. அவர் உன் அன்பை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என்பதுதான் உன் கவலை. ஆனால் உன்னை அணுவணுவாக ரசித்து கொண்டுதான் இருக்கின்றார் என் தங்கமே. நீ உனக்கு அது புரியும் நாட்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நீயும் சீக்கிரத்தில் புரிந்து கொள்வாய். அதனால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் மகிழ்ச்சியோடு உன் மனதை குழப்பாமல் இருந்து கொள் தங்கமே. நீ உன் மனதை போட்டு குழப்ப குழப்ப இருவருக்கும் இடையில் சண்டைகள் வந்து சண்டை சச்சரவாக மாறிக்கொண்டே இருக்கும் தங்கமே. ரெண்டுவரும் மனஸ்தாபங்கள் ஏற்படும் தங்கமே. இருவரின் இடையில் மனஸ்தாபங்களோ சண்டைகளோ வந்தால் நன்றாகவா இருக்கும்? அதற்காகத்தான் உன் அப்பன் கூறுகின்றேன், நீ பார்த்து பொறுமையாக நடந்து கொள் என் தங்கமே. உன் துணைக்கு நான் துணையாக இருக்கின்றேன். உனக்கும் உன் துணைக்கும் நான் எப்பொழுதும் துணையாக இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ கவலைப்படும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடாது. நான் உங்கள் இருவருக்கும் இடையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கின்றேன். நீ எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நான் நல்லதையே நடத்தி தருவேன். எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாக்ஷா ஹர பிரம்மா ஹஸ்மஸ்ரீ குருவே நமக. ஓம் குருதேவா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.